ஹாய். ஸோ எங்கள் அம்மாவுக்கு ஒரு ஒன் வீக்காக உடம்பு சரியில்லை. இப்போது she is recovered, ஓகேவாக இருக்காங்க. ஆனால் இந்த உடம்பு சரியில்லாத ஒன் வீக் நான் எவ்ரிடே ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஃப்ளூயிட் போடுற வரைக்கும் வெயிட் பண்ணி கூட்டிகிட்டு வர வேண்டியதாக இருந்துச்சு. அட்மிட் பண்ணல, வீடு பக்கம்தான் ஹாஸ்பிட்டல். ஸோ டெய்லி போயிட்டு நாங்கள் ட்ரிப் போட்டு வந்துட்டு இருந்தோம். அப்போ அவங்களுக்கு உள்ள ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கோம். நான் வெளியில் வெட்டியாக தான் உட்காந்துருப்பேன் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும். ஸோ ஹாஸ்பிட்டலில் உட்காரும்போது நம்ம பல பல எமர்ஜென்சி கேசஸ், அவுட் பேஷண்ட்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்ருப்போம்ல. அப்படி இந்த நாலு நாள் நான் வந்து அப்சர்வ் பண்ண ஒரு விஷயம், என்னை ரொம்ப ரொம்ப டீமோட்டிவேட் பண்ண ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு பத்து பன்னெண்டு குழந்தைங்களாவது இருப்பாங்க இந்த நாலு நாள் நான் பார்த்தது. எல்லா குழந்தைங்க கையிலையும் ஃபோன் இருந்துச்சு. குழந்தைங்கங்க, இப்போ ருத்ரா ரயனை விட சின்ன குழந்தைங்களும் இருந்தாங்க. ஒரு பத்து வயசுக்கு உட்பட்ட குழந்தைங்க தான் நான் சொல்கிறது. எல்லாரு கையிலையும் ஃபோன். எனக்கு தெரிஞ்சு ருத்ரா ரயன் ஃபோன் யூஸ் பண்ண மாட்டாங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் ஃபோன் யூஸ் பண்ணாத குழந்தைங்களா இருந்தது இந்த ரெண்டு பேர் மட்டும்தான். இதில் எனக்கு ரெண்டு கொஸ்டின் இருக்குது. ஒன்று, ஒரு செட் ஆஃப் பேரண்ட்ஸ் இந்த ஃபோன் கொடுக்கக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தீர்மானமாக இருக்கும். அதுக்கு என்ன தான் குழந்தைங்க கிட்டேருந்து நம்மளுக்கு சில டைம் டேண்ட்ரம்ஸ் எல்லாம் இருக்கலாம். ஏன் எனக்கு இல்லை, மற்றவங்களுக்கு இருக்குது, அவங்க யூஸ் பண்ணுறாங்க, இவங்க யூஸ் பண்ணுறாங்க, why not me, நீங்கள் பார்க்குறீங்க why not me, இப்படியெல்லாம் கொஸ்டின்ஸ் வரும். அதை எல்லாத்தையும் நாங்கள் வந்து அவங்களுக்கு சொல்லி புரிய வச்சு இது இப்போதைக்கு இல்லை அப்படிங்கிறத அவங்களுக்கு இன்கல்கேட் பண்ணி கொண்டு போயிட்டுருக்கோம் ஒரு செட் ஆஃப் பேரண்ட்ஸ். இந்த பக்கம் மெஜாரிட்டி ஆஃப் the world, கிட்டத்தட்ட ninety percentage of the parents இப்படி இருக்காங்க. இதுக்கு ஒரு உதாரணம் இப்போ நடந்தது. அந்த பத்து பன்னெண்டு குழந்தைங்கள்ல இந்த ரெண்டு குழந்தைங்க ஃபோன் யூஸ் பண்ணாத குழந்தைங்க, அவங்க எல்லாருமே ஃபோன் யூஸ் பண்ணுற குழந்தைங்க. எனக்கு வந்து ஒரு இன்சிடென்ட் தான் ஞாபகம் வந்துச்சு. பத்தாவது படிக்கிற பசங்க யாரையோ ஒரு கத்தி வச்சு குத்துனாங்கன்னு ஒரு ஒரு நியூஸ் ஒரு கொஞ்ச நாள் கொஞ்சம் வருஷம் முன்னாடி வந்துச்சு. அப்போ ஒரு ஃபேமஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர் சொல்லியிருந்தாங்க, எழுதுகோல் பிடிக்கும் மாணவர் கையில் கத்தி இருப்பதை நினச்சி நான் ரொம்ப வருந்துறேன் அப்படின்னு. அஃப்கோர்ஸ் அது ரொம்ப வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயந்தான். பட் அதை விட எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கிறது எதுனா இது. ஏன்னா இந்த குழந்தைங்களுக்கு எழுதுகோல் பிடிக்கிற அளவுக்கு கூட அவங்க இன்னும் பெருசாகலை. அந்த மாதிரி குட்டி குழந்தைங்க எல்லாரும் அந்த கையில் அவ்வளோ பெரிய ஃபோனை இப்படி பிடிக்க முடியாமல் பிடிச்சி இன்ட்ரெஸ்டிங்காக பார்த்துட்ருக்காங்க. எதை? படம், பாடல்கள், தமிழ் சாங்ஸு, சில குழந்தைங்களுக்கு ரைம்ஸ் கொடுத்துருந்தாங்க. இந்த ஒரு பத்து வயசுக்கு கீழே இருக்க பசங்க வந்து இந்த கேம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. எனக்கு இதை பார்க்கும்போது இப்போ இந்த இந்த ரெண்டு குழந்தைங்களும் இதை பார்க்குறாங்க இல்லையா, அப்போ என்ன நினைப்பாங்க, ஓ நம்ம வீட்டில் நம்மளுக்கு எதுவுமே தரமாட்டேங்கிறாங்க, மற்ற எல்லா பேரண்ட்ஸுமே ஃபோன் கொடுக்குறாங்க, நம்ம அம்மாவும் அப்பாவும் நமக்கு தரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு அவங்க அவங்களுக்குள்ள அது அந்த தாட் கண்டிப்பாக வரும். அதனால கான்சிக்வன்ஸ் என்ன அப்படிங்கிறது நான் யோசிக்கிறேன். ஒன்று.
இன்னொன்று, இதை யூஸ் பண்ணுற குழந்தைங்களோட ட்ராபேக்ஸும் நான் நினைக்கிறேன் நினைக்கிறேங்கிறத விட அது அதை நினச்சாலும் எனக்கு வருத்தமாக இருக்குது. எல்லாருக்கும் தெரியும் ஃபோன் யூஸ் பண்ணுறதோட சைடு எஃபெக்ட்ஸ் என்ன. சி I understand. இப்போ நியூக்ளியர் ஃபேமிலி இருக்கும், நம்மளுக்கு ஒரு வேலை இருக்குது, குழந்தைய பார்த்துக்க ஆள் இல்லை, அவங்கள நம்மளை அவங்கள என்கேஜ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வேறு வழி இல்லைன்னா நம்ம ஃபோன் கொடுத்து உட்கார வச்சு தான் ஆகணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். பட் என்கேஜ் பண்ணுறதுக்கு எத்தனையோ வழிகள் இருக்குது. ஃபோன் ஒரு வழியே கிடையாது. எப்படி நான் சொல்கிறதுனே தெரியல. குழந்தைங்கள கொண்டு போய் மணலில் விட்டு பாருங்க, எத்தனை மணி நேரம் வேணாலும் அவங்க விளையாடுவாங்க. ஆனால் இப்போல்லாம் மணலும் இல்லை. ஸோ நிறைய என்கேஜிங் ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. ஆக்டிவிட்டீஸ் வாங்கி தான் நம்ம பண்ணணும்னு இல்லை, வீட்லேயே எத்தனையோ நம்ம பண்ணலாம். தயவு செஞ்சு ஃபோனை கொடுத்து குழந்தைங்கள உட்கார வைக்காதீங்க. அந்த கையில் நம்மளே இப்படி ஃபோன் பிடிச்சி பார்க்கறது இந்த நர்வ்ஸ்க்கு நல்லது கிடையாது. இந்த குழந்தைங்களை நீங்கள் இப்படி உட்கார வைக்கிறீங்க, அந்த பெரிய நம்ம ஃபோன் இருக்கு இல்லையா, ஆண்ட்ராய்டு ஃபோன்ஸ் எல்லாம் நல்லா பெருசாக இருக்குது, அதை இப்படி வச்சுட்டு உட்காந்துருக்காங்க இல்லையா, அந்த குழந்தைங்க கைக்கு என்னங்க எக்ஸசைஸ் இருக்குது? எத்தனை மணி நேரமாக வேணாலும் ஒரு குழந்தை அப்படி உட்காந்துருக்கு. சாப்பிடணும்னா அதுதான் வேண்டியிருக்கு, அழுகாட்சி நிறுத்தணும்னா அதுதான் வேண்டியிருக்கு. See, that's not the only way to entertain your child. தயவு செஞ்சு இனிமேல் கிராஜுவலாக ரெடியூஸ் பண்ணி ஃபோன் கொடுக்கறத நிறுத்துங்க. ஒரு செட் ஆஃப் பேரண்ட்ஸ் ரொம்ப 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 முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம் அந்த லைஃப் வேண்டாம் அப்படிங்கிறதுல. எல்லாருமே ஒரு ஒரு வழியில் போனால் தான் நம்ம சேர்ந்து ஏதாவது பண்ண முடியும். ஒரு மெஜாரிட்டி ஆஃப் the people இப்படி இருக்கும்போது எங்களை மாதிரி மைனாரிட்டிஸ் பெரிய சேஞ்சஸ் கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். எல்லாரும் சேர்ந்தாதான் தான் பண்ண முடியும். நம்ம குழந்தைங்களோட வெல்பீயிங் நம்மளுக்கு முக்கியம். ஸோ தயவு செஞ்சு ஃபோன்ஸ் கொடுக்காதீங்க. புலம்பி தள்ளிட்டே எனக்கு புரியுது, இது என்னோட ஆதங்கத்தின் வெளிப்பாடு.